அரசு கல்லூரியில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கு ஒரு காலி பணியிடம், மெக்கானிக்கலில் வந்து ஸ்கில்டு அசிஸ்டண்ட்டு மூணு காலி பணியிடம், லேப் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு காலி பணியிடம், சிவிலில் ஸ்கில்டு அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு காலி பணியிடம், லேப் அசிஸ்டண்ட்டுக்கு ரெண்டு காலி பணியிடம், பேசிக் இன்ஜினியரிங்க்கு லேப் அசிஸ்டண்ட்டு ஒரு காலி பணியிடம், electronics and communication engineering instrument mechanic ஒரு காலி பணியிடம். அடுத்தது ஸ்டோர் கீப்பர் ஜூனியர் அசிஸ்டன்ட் கேடரில் ரெண்டு காலி பணியிடம் இருக்குது. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு காலி பணியிடம், டைப்பிஸ்ட்டுக்கு ஒரு காலி பணியிடம், ரெக்கார்ட் கிளர்க்கு ரெண்டு காலி பணியிடம், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு காலி பணியிடம். மொத்தம் ஆறு கேட்டகரியில் பதினோரு வேக்கன்சிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி, வயது வரம்பு, ஊதியம் எவ்வளோ அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. பழனி ஆண்டவரோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பதிவிறக்கம் பண்ணி உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபதாம் தேதி மாலை அஞ்சு முப்பது மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து அங்கே போய் சேர்கிற மாதிரி அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா தாளாளர், அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி, பழனி, அறுநூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி ஒன்று, திண்டுக்கல் மாவட்டம் இந்த முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க.